காத்தமுத்தி என்பவன் நானே. திருகாஞ்சில் வந்த கண்ணகாமாட்சி பாத்திரால் இத்த ஜெயன் தானேமோ. காத்தமுத்தி என்பவன் நானே. திருகாஞ்சில் வந்து கண்ணகாமாட்சி பாத்திரால் இத்த ஜெயன் நானேமோ. சாத்திர தலை உணர்ந்த சரவண பவகுகள். நான் சாத்திர தலை உணர்ந்த சரவண பவகுகள். ஆத்தா சிவனுரை போல் அவன் வளமுங்காக்க, அவன் வளமுங்காக்க கண்டர்கள் போட்ட தேவர் கட்டுமே வார்த்தை, தேவர் கட்டுமே வார்த்தை.
ஏய் கம்முண்டா.
எங்கள் முருகனடி முருகனடி
தங்கத்திரு சாத்தனக்கு வருகனடி வேல் முருகனடி
முருகன் முருகனடி அவன் முருகனடி கந்த திருந்தாசனக்கு வருகனடி முருகனடி.
முருகனடி முருகனடி. எங்கள் கட்டழகு வேல் முருகன் முருகனடி முருகனடி தங்கத்திரு சாத்தனக்கு முருகனடி வேல் முருகனடி முருகனடி ஒரு வட்டவெளி மாதனிடம் வளர்ந்த வந்தான் வளர்ந்த வந்தான் வளையில வனத்தில் அவன் சுமந்த வந்தான் அருள் சுரந்த வந்தான்.
கந்தராஜ வேல் முருகன் முருகனடி வர வர முருகனடி கந்த திருந்த அசனக்கு முருகனி முருகனடி
முருகனடி முருகனடி எங்கள் பழ வீடு கொண்டு அழகன் அழகன் அன்பு நடராஜன் துதி அருள் சுரந்தான் முருகன் அருள் சூரத்தான்.
முருகன் முருகனடி முருகனடி கந்த திருந்த அசனக்கு முருகனடி வேல் முருகனடி
முருகனடி
முருகனடி.
அன்னத்திரு சாத்தனக்கு மருகனடி
கந்தராஜ வேல் முருகன் முருகனடி.
அமைச்சர்களே, ஒருவர்கள் சமயோ பார்க்க அளவிலே வந்திருக்க முடியாத பிள்ளை யார் என்று அறிந்தாயா?
பார்க்கும்படியா ஐயா, நீங்கள் யாரு? உங்கள் பேர் என்ன? நான் என்ன? நகரம் என்ன? விளக்கமாக சொன்னால் தெரியும்.
ஆய் ஆட்களைத்தல் படைத்தல் ஆரணன் ஆரணன் காரணன் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் அலைமகள் கலைமகள் மலைமகள் திஷ்டி திதி சம் ஆய் ஆய்
ஆமாம். காரணை ருத்திரன் அலைமகள்
கூத்து பார்க்க வாங்க, மயில பார்க்க வாங்க.
கைலாயம் சத்துலகம் வைகுந்தம் மூன்று உலகத்திலே மேன்மையான எம்முடைய நாடு கைலாயம்.
ஆ வைகுண்டம் உலகத்திலே ஆஹா ஆடோ கைலாயோ
கைலாயம் புறமா இருக்க முடியாத 10,500 அடிக்கு மேலே அமர்ந்து இந்த மக்களுக்கு ஆட்சி செய்து முடியாத என் தந்தையோ யார் தெரியுமா?
இருக்கும்படியானே அமர்ந்து ஆஹா மரியானே தந்தையோ யாருகா?
அவர் உலகெல்லாம் உணர்ந்தோது கரியவள்.
உலகெல்லாம் உணர்ந்து வந்தத கரியவள் இலகுலாவிய நிர்மல வேணியல்
நிர்மலா
அழகில் சொல்லி பொன் நம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்துவோமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதித கரியவள் இலகுலாவிய நிர்மல வேணியன் அழகில் சோதியான் பொன் அம்பல தில்லையில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோமே.
ஓதுதற்கரியவள் நிர்மல அழகு ஆடுவார் வாழ்த்தி வணங்குவோம்.
தாய், எங்க அப்பா யார் தெரியுமா?
ஓ யாருங்க?
மா மா மா, இது மற்ற நாடகம் மாதிரி சில்லுண்டி நாடகம் இல்லை. எல்லா புராணத்தை விட இது சிறந்த புராணம். இது இந்த நாடகம் வந்து புராணம் கிடையாது, இது காஞ்சியம்பதி அடித்தள புராணம்.
ஆமாம், புராணம்.
காஞ்சிபுரத்தில் இருக்காங்க பார் அம்பாள் காமாட்சி, அவங்க வரலாற்றுல இது அடித்தள புராணம்.
ஆமாம், புராணம்.
இதுல சிரிக்கிறதுக்கான வேலை கிடையாது, சிந்திக்கிறதுக்கான வேலை உண்டு.
கிடையாது கிடையாது, ஃபுல்லா சிந்தி. ஆமாங்க,
விடியற வரையும் அமைதியாக உட்காந்து என்னென்ன நடந்ததுன்னு கேட்டாதான் புரியும்.
புரியும்.
சொல்றது புரியுதா?
ஆஹா.
ஏய், எங்க அப்பா 2011 நேர்த்திட்ட படைத்த கைலாய பரமன்.
ஓ ஆமா, படித்த கைலாய கைலாய பரமன் பரமனுக்கும்
கைலாய பரமனுக்கும் என் தாய் உமா பார்வதிக்கும் பிள்ளையாக பிறந்த இவர் தான் முருகப்பெருமான்.
பார்வதிக்கும் ஆஹா. இங்க வாங்க. முருகபெருமான் நான் பார்த்ததில்ல.
எங்கடா பார்த்திருக்க?
வேளாங்கண்ணி நடப்படமா போன வேளாங்கண்ணில் பார்த்தேன் நான். அவர் ரயிலில் போய் ஏறி வருவார்.
முருகப்பெருமான் வேளாங்கண்ணில் இருக்காரு.
பார்வதி அந்த பையனை வச்சுக்கணும் வேளாங்கண்ணில எம்மா மெழுகு எரிஞ்சது பாத்தியா?
இடுப்பில் வச்சுன்னு உட்காந்து இல்லை நீங்கள்.
ரெண்டு பேரும் போட்டோமா?
வேளாங்கண்ணில் உட்காந்து கையில் தோசை சொல்லி பேசிங்கன்னு.
ஏண்டா வேமானி, நீங்க வேளாங்கண்ணிக்கு போக வேணாம்.
ஓ ஓ ஆமா
ஊர் ஊரா நமக்கு கூத்தாடுறோம் விடிய விடிய.
ஆ ஆ ஆமா ஆ
ஊர் ஊரா சாமி அலங்காரம் செய்து வீதி உலா காட்சி செல்கின்றது.
ஆமா.
அதுல கூடமா முருகப்பெருமான் நீ கண்ணால பார்த்து கிடையாது.
நாங்களாம் ஒன்லி வேளாங்கண்ணி மட்டும் தான் பார்ப்போம்.
ஏய், ஏண்டா முருகப்பெருமான்னா உனக்கு சந்தேகம்?
ஓ முருகபெருமான் 12 கரம்,
ஆ
6 முகம், 12 கரம், அழகான முருகபெருமான்.
ஆ ஆ முருகப்பெருமான் ஓர் உருவமா இருக்கே, நீ எப்படி முருகப்பெருமான் அப்படி என்று கேட்கின்றாய்.
நீங்க எப்படி ஓர் உருவமா இருக்கு, என்ன கதை? ஆமா, நான் எப்படி நம்புவது? ஆமாம்.
யாய் கைலாயமே பெருமாறுக்கு முடியாத என் தந்தை கைலாய பரமன் தினந்தோறும் யானை முதல் எறும்பு கடை அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பது என் தந்தைக்கு வழக்கம்.
ஓ இருக்க முடியாது. பரமன் ஆஹா படியளக்கும். ஓ கைலா பரமனுக்கு படியளக்கக்கூடிய
எங்க அப்பா யானை முதல் எறும்பு கடை ஏய்
என்ன ஜீவன்
கல்லுக்குள் இருக்கும் திரைக்கும் கற்பத்தில் இருக்கும் சிசுவுக்கும் என் தந்தை படியளப்பது வழக்கம்.
கருவில இருக்க சிசுவுக்கும் சிசுவுக்கும் வழக்கம்.
தினந்தோறும் என் தந்தை பாமர மக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று படியளக்க சென்றார்.
ஆஹா மக்களுக்கு அப்படி என்று
பார்த்தது என் தாய் கைலாய பரமன் படியளப்பது மெய்யோ.
தாய் பரவல் பொய்யோ.
ஏய் ஏய் அம்மா அம்மா கொஞ்சம் என்னதான் 4 பேர் உட்காந்துங்கண்ணே.
ராஜா அவங்களுக்கு என்ன தெரியும் அவங்களுக்கு? நான் சொல்ல மாட்டோம்.
உங்களெல்லாம் நேற்று மாதிரி 2 சூரம் வரணும், 4 பேரை அடிக்கணும், அந்த மாதிரி நாடகம் வச்சா நீங்களாம் பார்ப்பீங்க போல் இருக்கு.
அதுல கரகாட்டம் பார்ப்பாங்க அதிகமாக.
அது அவங்களுக்கு சொல்லி கொடுத்தல. இப்போ நல்லது சொன்னால் எவனும் ஏற்றுக்க மாட்டான், ஆனால் கெட்டது சொல்லி உடனே ஏற்றுப்பான்.
வாய்ப்பே கிடையாது. ஆமாங்க.
அந்த மாதிரி காலம் இது.
இப்போ எல்லாம் ஒரு கையில் அடங்கி போச்சு. சூப்பர் போனாமே
ஹாய்,
அப்படியே உடனே கோவம் வந்துடும்.
என் தந்தை படியளக்க சென்ற உடனே பார்த்தது என் தாய்.
ஆஹா சாய் பட்டது.
என் தாயாகப்பட்டது உமா பார்வதி.
ஆஹா
தினந்தோறும் இந்த கைலாய பரமன் படியளக்க செல்கின்றாரே, இவர் படியளப்பது உண்மையோ பொய்யோ அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று ஒரு சின்னஞ்சிறு சிற்றெருமை பிடித்து தங்க சிமிழில் அடித்தது என் தாய்.
பரவன் மெய்யோ. ஆஹா அப்படின்னு சோதிக்க வேண்டும் என்று பிடித்து சிமிட்டிலே அடித்தது பார்வதி.
அடித்த உடனே பார்த்தார் கைலாய.
உடனே
ஏய் ஏய் என்னங்கடா எங்களை பார்த்தா மெண்டல் பொண்ண மாதிரி தெரியுதா இப்படியே?
மாட்டுக்கார நாய் உள்ள, ஏ மாட்டுக்கார நாய் உள்ள, எழுந்து போங்கடா. மாட்டுக்கார நாய் உள்ள, எதுக்குடா நாய் உள்ள, எதுக்குடா உக்காந்து
ஏய் அவனை மாட்ட கத்துறது, நான் மாட்டேன் ஒரு ஒரு அடி சொல்லிக்கிட்டேன், நான் மாட்டேன் நம்ம மாட்ட வாயில் வந்துருப்போம் தெரிஞ்சு.
மாட்டுக்கார நாய்
அப்படி
அம்மா அம்மா ஏம்மா சிரிக்கிறீங்க?
அறிவு கூடமா இல்லை.
பொண்ணா பிறந்த புள்ளிய தானே உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் வளர்த்தாங்களா வீட்டில்?
ஆமாம் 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 ஆமாம். மாட்டுக்கார நாய் அறிவு கூடமா இல்லை.
ஹாய்,
ஓ பார்த்து
எங்க அம்மா பார்த்து ஒரு தங்க சிமிழிலே ஒரு சித்திரம் படுத்தது.
அழித்தது பார்வதி.
என்ன காரணம்?
ஆஹா
கைலாய பரமன் படியளக்க சென்றாரே, அவர் படியளந்த உண்மையா இருந்தால் நாம் பிடித்து வைத்திருக்கும் இந்த சிற்றெரும்புக்கு அல்லவா படியளந்திருக்க வேண்டும் அப்படி என்று என் தாய் அந்த சிற்றெருமை பிடித்து அடுத்த உடனே பார்த்தார் கைலாய பரமன் படியளந்த இல்லத்துக்கு வந்தார்.
அப்படி இருந்தார் படியளந்திருப்பார் என்று உடனே பரவல் வந்தார்.
வந்த உடனே பார்த்தார் என் தாயாகப்பட்டது மௌனமுற்று இருந்தது.
உடனே பட்டது இருந்தது.
அம்மா பார்வதா, தினந்தோறும் நான் படியளந்து வந்தேன் என்றால் என் பாத சேவை காண்பாய் அல்லவா?
பார்வதா ஆஹா வந்ததென்றால் காண்பதல்வோ ஏன் மௌனமாக இருக்கின்றாய்?
இன்று நான் தினத்தில் மௌனமுற்று ஏன் இருக்கின்றாய் அப்படி என்ற உடனே பார்த்தது என் தாய், ஐயா கைலாயநாதா, தினந்தோறும் படியளக்கின்றீரே, நீங்கள் படியளப்பது உண்மையா பொய்யோ அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று ஒரு தங்க சிவனிலே சிற்றெருமை பிடித்து அடைத்திருக்கின்றேன்.
உடனே தாய் நாதா ஆஹா பொய்யோ அப்படி சிவனிலே சிற்றெல்லாம் பிடித்து வைத்திருக்கேன்.
நீ படியாளந்த உண்மையா இருந்தால் அந்த சிற்றெரும்புக்கு அல்லவா படியாளந்திருக்க வேண்டும் அப்படி என்று என் தாய் சொல்ல, என்ன செய்து என் தாய் அந்த தங்கச்சிமிழை எடுத்து வந்து என் தந்தை எனக்கு கொடுத்த, நீ படி நடந்த உண்மையா பொய்யா அப்படி என்ற உடனே பார்த்தார் கைலாய பரமன்.
இருந்தால் வேண்டுவ சொல்லு. என்னங்க வந்து கொடுத்த ஆஹா உடனே பரமல்
அந்த தங்கச்சிமிழை திறந்து பார்த்தார்.
பார்த்தார்.
ஒரு வேளை உணவுக்கு மூன்று வேளை உணவை கவி கொண்டு வந்து சிற்றெரும்பு.
மூன்று வரை
ஆனால்தான் வீட்டுல பொண்ணா பிறந்தவங்க ஆம்பளையா மேல சந்தேகப்பட்டா அந்த குடும்பம் விளங்காது.
ஆமா. ஆஹா, அது குடும்பம் விருத்திக்கு வராது. ஆஹா
பார்த்தது என் தந்தை, அடே பார்வதா, என்னை சோதிப்பதற்காக ஒரு வாயில்லா ஜீவனை இப்பேற்பட்ட ஜீவவதை செய்து விட்டாய படுபாவி, காட்சி போகும் கீழ்வாயு கம்பா நதிக்கரை நூறாண்டு தவன் செய்ய கனவது
ஆஹா பார்வதா காக பிடித்து செய்து விட்டாயே. ஆஹா கம்பா நதிக்கரை 100 ஆண்டு அதே பார்வதி அப்படி என்று கையில
அப்படி என்று எங்க அப்பா எங்க அம்மா உமா பார்வதிக்கு சாபம் கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தார். கொடுத்தார்.
கொடுத்த உடனே எங்க அம்மா காஞ்சிபுரத்தில் காமாட்சி தெரியுமா?
உடனே ஆஹா ஆமாங்க,
காமாட்சியாக போய் பிறந்தாங்க எங்க அம்மா.
முதல் முதலாக என்னங்க ராதா செய்துவிட்டு கொல்ல முடியாதா?
என்ன செய்தாங்க? ஐயா கைலாநாதா, நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன், இந்த சாபத்தை பொறுத்துக் கொள்ள முடியாதா அப்படி என்ற உடனே நான் கொடுத்த சாபம் கொடுத்தது அப்படி என்ற உடனே பார்த்தது என் தாய், நீ கொடுத்த சாபத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், ஆனால் நான் தவம் செய்ய வேண்டும்.
உடனே கொடுத்ததுதான். தாய் கொடுக்கிறேன். தயம் தயம்.
எனக்கு தவம் செய்ய வேண்டும் என்றால் புதிதாக நந்தவனம், புதிதாக நதிக்கரை, புதிதாக பூந்தோட்டம்
ஆஹா நதிக்கரை நதிக்கரை பூந்தோட்டம்
அப்படி என்று என் தாய் சொல்ல அனைத்து ஒருப்பன் செய்தார் கைலாய பரமல்.
சொல்லு. பரவழி உடனே நாதா
செய்த உடனே ஐயா கைலாய நாதா, இந்த பூந்தோட்டம் நந்தவன நதிக்கரை அனைத்தையும் உற்பத்தி செய்தது பெரிதல்ல, இந்த நந்தவனத்தையும் பூந்தோட்டத்தையும் காவல் காக்க எனக்கு புதிதாக ஒரு பிள்ளை வேண்டும்.
அல்ல. ஆஹா காய்க்க அந்த பாரா, அந்த வயசுல புள்ள கட்டிருக்காங்கடா.
ஓ டேய், அது வந்து அந்த தோட்டத்தை காக்கிறதுக்காக,
ஓ அதுக்கு அந்த வயசுல புள்ள கேட்கறதா?
பூந்தோட்ட காவல்காரனா இருக்கிறதுக்காக.
ஆஹா ஏ
ஏய், எங்க அம்மா கேட்ட உடனே பார்த்தார் எங்க அப்பா.
ஆமா அப்பா செல் செல் செல்.
விநாயகர் பெருமானை அழைத்துச் செல், ஐயனாரை அழைத்துச் செல், யார் வீரபத்திரனை அழைத்துச் செல் அப்படி என்ற உடனே இந்த மூன்று பிள்ளை எனக்கு தேவை கிடையாது, புதிதாக நந்தவனம், புதிதாக நதிக்கரை, எனக்கு புதிதாக பிள்ளை வேண்டும் என்ற உடனே இந்த முருக பெருமானை என்ன செய்தார்?
உடனே தேவையில்லை. நதிவரம் நதிக்கரை. ஆஹா உடனே ஆஹா என்னங்க
கம்பத்தடி 100 அடி கம்பத்தை பார்த்து கைலாய பரமன் சிரித்தார்.
பார்த்து சிரித்தார்.
சிரித்த உடனே அந்த கம்பத்தடியில் நான் பிள்ளையாக தோன்றினேன்.
உடனே அடியிலே ஓஹோய். அப்போது உங்கள் பெயர்?
எல்லா ஆலயத்திலையும் இப்ப எந்த மாரியம்மன் கோயிலா இருந்தாலும் அங்க துச்சக்கம்மன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா. ஆஹா
துச்சக்கம்மன்னா என்ன?
ஆமாங்க, துஜக்கம் கொடிமரம்.
கொடிமரம். அந்த கொடிமரம் நான் உட்காரத்துக்கு வச்சதுதான்.
ஆ ஆமாங்க, நீங்க உட்காருதான். ஆமாங்க, இப்பெல்லாம் எல்லாம் ஏன்
ஏன் அந்த கம்பத்தடியில பிறந்தபார், அது பேர் தான் அந்த கம்பத்தடி.
ஆஹா
எந்த கோயிலா இருந்தாலும் மாரியம்மன் கோயிலா இருந்தா கொடி கம்பம் முக்கியமா இருக்கணும்.
ஆ முக்கியமா இருக்கணும்.
என்னது அந்த கம்பத்தடியில் பிள்ளையா பிறந்ததால் கம்பத்தடியான் என்றும், பழங்காக்க பிள்ளையா பிறந்ததால் பழங்காத்தான் என்றும், பல்வரிசை முத்து முத்தாக பிறந்தால் காட்டு முத்து என்றும்.
கொடிக்கப்பம். ஆஹா என்று அனகாத்தா என்றும் ஆ காத்து காத்து.
தாய் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, பூந்தோட்ட காவல்காரன்.
ஆஹா என்ன சூப்பர் படங்க விஜயகாந்த் படம் சூப்பர் படம்.
விஜயகாந்த் படம்.
பூந்தோட்ட காவல்காரன்.
இவனை என்ன எப்பெல்லாம்
அப்புறம் நான் போயான் அழ.
பூந்தோட்ட காவல்காரன்ற விஜயகாந்த் படமா?
ஆமா.
அந்த விஜயகாந்த் எண்ணி பார்த்தானே எடுத்தாரு.
ஐயோ நீ அழவு, நீ காலைல பாரு அவன் கரும்பட்டு போற மாதிரி சிகரெட் வாங்குறது இருந்தாலும்
தாய் இப்படி நான் இருந்தாலும் என்னை நந்தவனம் காவல் காக்க பிறந்த உடனே நான் சர்வதா கேட்க நந்தவனம் காவல் காக்கும் பொழுது என் நந்தவனத்திற்கு யாரு வந்தார்கள் தெரியுமா?
ஆஹா போதி யாரு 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 வந்துருக்கா?
நான் காத்தது வனமதில் பூக்களை திருட கட்டுமான வாங்கி வந்தேன்.
வனத்திலே ஓ
தாய் நானும் நந்தவன நதிக்கரை பூந்தோட்டம் காவல் காக்கும் பொழுது கைலாய கன்னிமார்கள் 7 பேர் ஓடி வந்தார்கள்.
ஆஹா போதி ஓட்டோட்டமாக
நூலாணி வழியாக என் பூலோகம் நாடி என் நந்தவனத்துக்கு ஓடி வந்தார்கள்.
ஆ பூலோகம் நாடி ஓடி வந்தார்கள்.
ஓடி வந்த உடனே என் நந்தவனத்தை பார்த்து மலர்களையும் பார்த்து ஆசைப்பட்டு என் நந்தவனத்தில் உள்ள மலர்கள் எல்லாம் பறித்து என்ன செய்தார்கள்?
ஆஹா பார்த்தி அம்மா பற்றி ஆஹா எல்லாம் பறித்து செடியெல்லாம் ஐயோ
நாசம் செய்து விட்டார்கள்.
ஏண்டா
ஓ வரலாம்.
ஆய்
ஒரு பெண்களுக்கு எது மேலடா ஆசை?
பூ ஆமா ஒரு ஜல பூ.
வந்தார்களே, அவரவர் மலம் எடுக்கலாம், ஜலத்தில் நீராடலாம், அவரவர் சென்று விடலாம் அல்லவா?
ஆஹா ஆமா
என் நந்தவனத்தில் உள்ள பூச்செடிகளை பிடுங்கி தலைகீழாக நட்டு விட்டார்கள் படுவார்கள்.
ஆமா பிடிங்க. நல்லதுங்க. ஏன்னா வேர்ல தான் அதிகமாக பூ பூக்கும், மேலே பூ வராது. அதனால தலைகள் நட்டுருக்காங்க. ரோஜா, புண்ணுமல்லி, புண்ணுமல்லி.
ஆய் பார்த்தேன், ஏழா இது இந்த காத்தானுடைய காவலில் களவு ஏற்பட்டு விட்டது.
ஆ இது இப்பேற்பட்ட ஆஹா ஆ நாளை வருவார் அப்படி என்று.
தாய் இன்று வந்த மாதர்கள் நாளைய வருவார் அல்லவா? அப்படி என்று இவர்களை யார் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆஹா அப்படி என்று.
அப்படி என்று அதோ தெரிகிற என்ன மரம், அந்த கொண்ட மரத்தில் சரசரவர ஏறி சென்றோம்.
ஆஹா இது சரக்கொண்ட மரம். ஏறி
ஏறி அமர்ந்த உடனே மறுநாள் தினத்தில் அதே 7 கன்னிமார்களும் என் நந்தவனத்துக்கு ஓடி வந்தார்கள்.
உடனே திரட்சி ஓடி வந்தார்கள்.
ஓடி வந்த உடனே யாமோ பார்த்தோம், என்ன செய்தோம்?
உடனே பார்த்தி என்னங்க அம்மா பேசாதீங்கம்மா.
பேசினா போது விடு, நம்மளுக்கு இடிதா பாரு.
சரி விடுங்க. கொத்து காசு போய்.
ஆய் பார்த்தார்கள் 7 பேர் மறுபடியும் ஓடி வந்து மறுபடியும் நந்தவனத்தை அசுத்தம் செய்து 7 கன்னிமார்களும் அவரவர் ஆடை அகற்றி வைத்து விட்டு என் குலத்தில் நிர்வாண கோலத்தோடு நீராடினார்கள்.
ஆ ஓடி வந்து செய்தி. ஆஹா ஆஹா ஆ நிர்வாண கோலம்னா துணியில அவுத்து போட்டு,
ஏண்டா பவுனமா சொல்ல மாட்டியாடா?
துணியில அவுத்து போட்டு.
ஐ ஆடை இல்லாமல் ஜலத்திலே நீராடினார்கள்.
ஆ ஐயோ ஆ சண்டாய் இப்பேற்பட்ட.
யாமோ பார்த்தோம், அடி படுபாவிகளா, சண்டால சாம துரோகிகளா, நேற்று வந்து என் நந்தவனத்தை அசுத்தம் செய்ததும் அல்லாமல் குளத்திலே ஆடை இல்லாமல் நீராடுகிறார்களே அப்படி என்று நானும் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆஹா ஆமா என்று. ஆஹா என்னங்க?
அந்த 7 கன்னிமார்கள், என்னது 7 கன்னிமார்களே, 6 கன்னிமார்கள் என்னை விட வயதிலே மூத்தவர்கள்.
ஆமா 7 பேர். ஆமா ஆஹா பெரியோர்கள்.
அந்த இளையாளா இருக்க முடியாத ஒருவள் இருக்காளே, அவளை என்னை விட ஒரு வயது சிறியவள்.
ஆமா சின்ன பொண்ணு.
ஆனால்தான் வயதுல பெரியவங்க தப்பு செஞ்சுட்டா சின்னவன் அதை மன்னிக்கணும்.
ஆ சின்னவன். ஆமாங்க.
அதுவே சின்னவன் தப்பு செஞ்சுட்டா பெரியவங்க கண்டிக்கணும்.
பெரியவங்க கண்டிக்க வேண்டும், கண்டிக்கணும்.
அவனை முதலாளே கண்டிஷனா அவன் அடுத்து அந்த வேலைக்கு போக மாட்டான்.
ஆ கண்டிக்க முட்டான்.
பார்த்தேன், இவர்களை நான் மானபங்கம் செய்ய வேண்டும் என்று 6 கன்னிகளை விடுத்து அந்த இளையாளா இருக்க முடியாத அந்த பூங்கவரியாரை நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ என்று பிடித்து ஆஹா தள்ளு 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 தள்ளு.
நாய் ஒயிலாகி கன்னி ஒயிலாகி கன்னி அவள் உதித்த தலை எடுத்தேன். ஏழு கன்னி மார்களே இளையலா இருக்க முடியாத பூங்கவரி.
ஆறுகளே மரியாதை பூங்கவரி சேலை எடுத்து.
7 கன்னியில இளைய கன்னி பேரு பூங்கவரி.
ஆஹா ஆஹா பூங்கவரி. ஆஹா எடுத்து வைத்து மீண்டும் ஏறிட்டீங்க.
அந்த பூங்கவரி ஆடை எடுத்து ஒழித்து வைத்து தலக்கொண்ட மரத்தில் ஏறினோம்.
ஒரு அப்பா.
மூஞ்ச யார் ஓடுறான் நம்ம மாறு கத்தனா கூஜை போட்டு ஓக்குறாங்க. இதை போட்ட செருப்பு
இந்த பசங்க தான்.
அது அவர் செஞ்சுட்டான்.
ஆய் பார்த்தேன், இளையாளா இருக்க முடியாத பூங்கவரி ஆடை எடுத்துக்கொண்டு சரக்கொண்ட மரத்தில் ஏறிய உடனே 7 கன்னிமார்கள் நீராடினார்கள்.
ஆ எடுத்துக்கொண்டு உடனே ஆஹா உடனே ஆஹா உடுக்கும் போது காணவில்லை.
7 கன்னிமார்கள் நீராடி குளக்கரைக்கு வந்து அவரவர் ஆடை எடுத்து உடுத்தும் போது பூங்கவரி ஆடையை காணவில்லை. காணவில்லை என்ற உடனே பார்த்தால் பூங்கவரி, அக்கா உங்கள் அனைவரும் ஆடையும் உள்ளது, என் ஆடையை காணவில்லை அப்படி என்று பூங்கவரி அழுத உடனே, அம்மா பூங்கவரி, யாதொன்றுக்கு அஞ்சாது, எங்கள் ஆடையிலே பாதி கீழ்த்து தருகிறோம், கட்டிக்கொண்டு வா, கைலாயம் செல்லலாம்.
ஆஹா பூங்கவரி. ஆஹா உள்ளது. அப்படி ஆ ம் அஞ்சாதி தருகின்றோம், செல்லலாம்.
அப்படி என்ற உடனே பார்த்தால் பூங்கௌரி, அக்கா, நாம் அணிந்திருப்பதோ கைலாயப்பட்டு,
ஆஹா ஆ ஆ பட்டு ஒரே ஒன்று
நாம் அணிந்திருப்பதோ கைலாயப்பட்டு, நாம் பூஜை செய்வதோ கைலாய பரமனுக்கு.
பட்டு, ஆமா, ஆஹா வழிதான்
இந்த பட்டிலே ஓரிரை கொய்தாலும் கைலாய பரமன் நம்மளுக்கு தண்டனை கொடுத்து விடுவார். என் ஆடை பறி போகிறது அல்லவா, இந்த ஜலத்தில் அல்லவா என் ஆடை பறி போய்விட்டது.
சாபத்தை கொடுத்து விடுவார். ஆஹா ஆ ம்
அதனாலே இதே ஜலத்தில் என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன் அப்படி என்று பூங்கௌரியாகப்பட்டவள் கழுத்தளவு ஜலத்திலே உயிரை மாய்த்துக் கொண்டார்.
அப்படின்னு. ஆஹா ஆ
மாய்த்துக் கொண்ட உடனே பார்த்தார்கள் மறுபடியும் எத்தனை பேர் இருக்காங்க?
என்னது?
7 பேர்ல தங்கையாகப்பட்டது ஜலத்திலே உயிரை மாய்த்துக் கொண்டது அப்படி என்று யார் பதமா பாவாயர்கள் பரமனிடம் உரைக்க, பரமனிடம் உரைக்க.
6 பேரு என்று
ஒரு வருஷத்துல நம்ம சமாவுக்கு குறைஞ்ச ஒரு 70 நைட்டா காத்துறாங்க மரம் வரும்.
ஆமாம், மாசி மாசத்துல.
ஆனா மரம் அம்சமா இருக்கு.
ஆ ஆ ஆஹா
அதுல ஏதாவது ஒரு நீட்ட அளவுக்கு மாலை போட்டுருந்தா இன்னும் அம்சமா இருக்கும்.
இருக்கும்.
அடுத்த வருஷம் அதை செய்யுங்க.
ஆ அடுத்த வருஷம் காசு எல்லாம் சொல்லுங்க, நாங்கள் கோவில் போயிடலான்னு சொல்கிறோம்.
ஏய், நாம பார்த்தோம் 6 கன்னி மார்களும் ஓட்டோட்டமாக சென்று என் தந்தை கைலாய பரமனிடம் முறையிட்டார்.
ஆ ஆஹா சென்றி விட்டார்.
முறையிட்ட உடனே பார்த்தார் கைலாய பரமன், அம்மா கன்னிகளா, எந்த நந்தவனத்துக்கு சென்றீர்கள்?
ஏதடா இது? ஆஹா கனிகளா சென்றீர்கள் 7 பேர் 6 பேர்.
சென்றது 7 பேர், வந்தது 6 பேர் ஆச்சு. இளையார் பூங்கவர் எங்கே அப்படி என்று என் தந்தை கேட்க, தந்தையே, நாங்களும் ஒரு ஜலத்தில் நீராடினோம், இளையாளா இருக்க முடியாத பூங்கவரியாரை காணவில்லை, அதனாலே கழுத்தள ஜலத்தில் உயிரை மாற்றிக் கொண்டால் அப்படி என்ற உடனே ஓட்டோட்டமாக என் தந்தை என்னிடம் ஓடி வந்தார்.
ஆஹா எங்கே? கேட்க ஆ ஆமாம், காணவில்லை. கொண்டால் உடனே
அதே படுபாவி சண்டாள சாம துரோகி, ஏண்டா 7 கன்னிமார்கள் அல்லவா, எனக்கு பிள்ளை என்றால் உனக்கும் தங்கை அல்லவா, இப்பேற்பட்ட காரியம் செய்தாய், ஒன்னால் அல்லவா ஒரு மங்கை மாண்டு விட்டாள் அப்படி என்று எங்க அப்பா எனக்கு சாபம் கொடுத்தாரடா.
ரோகி. ஆ ஆமாம். ஆ உங்களுக்கு தங்க. ஆ இப்பேற்பட்ட செய்த ஐயோ என்று ஆ ஐயோ கப்பில் கொடுத்தாரா குண்டால கொடுத்தாரா?
என்னது?
சாபம் வானல்ல வட்டால பேஞ்சு வச்சார்.
ஏய் பேமானி, சாபம் சாபம்.
ஓ ஆ என்ன சாபம்?
ஏய் பறையா மறையா பறையா மறையா கழுவில் உரையா சரியா, கழுவில் உரையா சரியா, பறையா மறையா கழுவில் ஏறி உரையா சரியா பழையா.
மரியா ஆ புரியா சரியா ஆ சரியா பழையா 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 சரியா உரியா.
படுபாவி, எப்போது ஒரு மங்கையால் மாண்டாரோ ஏழு பிறவி பிறந்து
அப்படி சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். நண்பா
ஏச்சி
நீ சும்மா இருமா சொல்லிடுவோம்.
முன்னாடியே உட்காந்து கத்தாதீங்க.
இந்த மண்டாட்டியா வார்த்தை வாங்க. ஏய்
ஏய்
வியாபாரி என் மூணை வெட்டிடுவோங்க.
என்னத்தான் கேட்கலாம்?
அங்கே ஒரு ஆள் கத்துறாங்க.
உங்களாம் புத்துவா இல்லை.
இப்ப நீங்க கத்தினே இருக்கீங்க, மழையே வந்துடும்.
அது நச்சு நீ எப்படியாவது முன்னத்துக்கு காட்டி விட்டுரு. படுபாவி பறையா மறையா கழிவில் ஏறி உரையா சரியா ஏழு பிறவி பிறந்து ஏழாவது பிறவிலே அதோ தெரிகிற ஆடிக்கறி வேறி நீ மாலை கடவாயடா.
ஆ பிறந்து இரவிலே ஏறி ஆளக்கருவாயா
மா மழை வராதுமா.
கம்முனு. மழை வராத, மழை வராத.
வர வர உட்காருங்க. கூத்து கீழே ஊத்து போனாலும் நம்ம கூத்து நிக்காது. ஆ
சும்மா
அங்க பாரு, அண்ணன் பாரு, பாரு ஏது போன.
நாளை சாவா.